ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு சில பல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் உடனடியாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ஒரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் இதுதான் முடிவான தீர்வு, அதாவது இதுதான் கரெக்டாக இருக்கும், இதை நீ செய் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறதுல அவங்க நம்பர் 1ஆக இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஷேர் பண்ணிங்கன்னா, இல்லை இல்லை அதை அப்படி பண்ணக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க நல்ல விஷயத்துக்காக தான் சொல்லுவாங்க. ஆனாலுமே அது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தப்பாக தான் படும். அதாவது நம்ம ஒரு முடிவை எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட சொல்லுவோம், ஆனால் அவங்க வந்து நம்மளோட முடிவை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க பேச்சு திறமையும் ஆழ்ந்த சிந்தனையும் உடையவங்களாக இருப்பாங்க. நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து நிறைய விதமான பிரச்சனைகளில் தப்பிச்சு வந்தவங்களாக இருப்பாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அனுபவசாலிகளாகவும் இருப்பாங்க. இவங்க தொடர்ச்சியாகவே சின்ன வயதாக இருந்தாலும் சரி பெரிய வயதாக இருந்தாலும் சரி அந்த வயசுக்கான ஒரு பிரச்சனையை இவங்க சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. பெரிய பெரிய பிரச்சனைகளை சவால்களெல்லாம் இவங்க வந்து பார்த்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொய் பேசுகிறது வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த பொய் கூட நன்மைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேகமாக எந்த விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சோம்பேறித்தனம் உடையவங்களாம் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை செய்ய கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை செய்து முடிக்க, அதாவது அரை மணி நேரம் வேலைன்னா இவங்க வந்து 1 மணி நேரம் எடுத்துக்குவாங்க. ஆனாலுமே அந்த வேலையில் எல்லா நுணுக்கங்களையும் பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு திறமைசாலிகள் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த விஷயத்தை ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக அதே நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாகவும் இவங்க வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. மேலும் தனக்கென தனி பாதையை அமைத்து அதில் மட்டும்தான் இவங்க பயணம் செய்வாங்க. மற்றவங்களுடைய வந்து அதாவது மற்றவங்க சொல்கிற முடிவெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து செல்லுபடியே ஆகாது. இவங்க வாழ்க்கையிலையும் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க நினச்சபடி இருக்காது, இவங்க யோசிக்கிறபடி இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அர்த்தம் தெரிந்து வாழக்கூடிய ஒரு நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இருக்காது. எல்லா விஷயம் ஏன் அப்படி சொல்கிறேன், இவங்களுக்கு எல்லா விஷயமே தெரியுது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் ஆல்ரெடி எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு வந்தவங்களா இருக்காங்கல்ல. அதனால் இவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலையில் சமாளித்து ஈஸியாக வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து எப்படி கை கொடுக்குமா, இல்லை ஏதாவது பிரச்சனையை சேர்த்து கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிறையவே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதி உச்சம் சூரியன் பார்வை இருப்பதால் உங்களுக்கு மனபலம், தைரியம், வெற்றியை கொடுக்கும். வீரதீர செயல்களை புகழ் பெற்று செய்வீங்க. மேலும் அடிப்படை தேவைகளுக்கு நீங்கள் ரொம்பவே அதிகமாக செலவு செய்வீங்க. மேலும் புதிய தொழில் வாய்ப்புகள் கதவை தட்டும், வியாபாரம் பெருகும். இதுவரை கல்யாணம் நடக்குமா என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டை அயலனாருடன் பக்கத்து நிலத்தாருடன் நிலவி வந்த எல்லை தகராறுகள் மற்றும் சட்டத்தின் உதவியை நாடுவீங்க. மேலும் தகவல் தொடர்பு துறையினர் ஆன்லைன் வர்த்தகத்தின் தொழில் வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். விவசாயிகளுக்கு விவசாயமும் வருமானமும் அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க மற்றும் கட்டுமான துறையினர், கட்டுமான பொருள் விற்பனையாளர்கள் ஏற்றம் பெறுவார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நிதானமாக இருப்பது நல்லது. ஏற்ற இறக்கங்களை சமாளித்து வெற்றி வாகை சூடுவீங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திறமை வெளிப்பட்டு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகள் சந்திக்க நேரிடும். எடுக்கும் முயற்சி அனைத்துமே இழுபறியாகும். தொழில் நடக்குமா நடக்காதா என்ற பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடும். ஆனாலுமே எல்லாவற்றிலுமே சமாளிக்கும் நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 24 வரை 6வது இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வார். எதிரிகளே கூட இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் ஆக்குவார். குரு பார்வை குடும்பஸ்தானத்திற்கு உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். விரய செலவு ஏற்பட்டாலுமே அதில் அனாவசியமாக இருக்காதுங்க. மேலும் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் முற்பகுதிக்கு மேலே சிலர் புதிய இடம், வீடு வாங்குவீங்க. மாணவர்கள் நிலையில முன்னேற்றம் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வி, வேலை, திருமணம் என செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள உண்டான சங்கடம் விலகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. குடும்ப நலனை அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் 29, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் மாதம் 27 மற்றும் மே மாதம் 6, 9. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வணங்கி வர நன்மைகள் உங்களுக்கு பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நீங்களும் கவனமாக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் கவனமாக செய்வது நல்லது. மேலும் ஏப்ரல் மாதம் 26 வரைக்கும் ராகு உங்களை பாதுகாப்பார், நிலைமைகளை சீர்படுத்துவார். மேலும் இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து கொடுப்பார். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றியும் கொடுப்பார். அதற்கு பிறகு ராகு 5வது இடத்திற்கு செல்வதால் அவர் வழங்கிய யோக பலன்கள் அனைத்துமே மாறும். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகுவால வீண் செலவுகள், அலைச்சல், உடல் பாதிப்பு, மனசோர்வு ஆகியவை வந்து சேரும். மேலும் கேது பகவான் லாபஸ்தானத்திற்கு செல்வதால் செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். செல்வ நிலை உயரும், வரவு அதிகரிக்கும். மனதில் புதிய நம்பிக்கை அப்படிங்கிறது உண்டாகும். தைரியமாக செயல்படும் சூழ்நிலை அமையக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாதம் முழுவதுமே 7வது இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பணியாட்களுக்கு எதிர்பாராத இட மாற்றங்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் 30, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் 4, 6, 13. செய்ய வேண்டிய பரிகாரம் மேல்மருவத்தூர் அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். மேலும் விசாகம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் 8ல் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செயல்களில் குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் அவருடைய பார்வை 12 மற்றும் 2, 4ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் விரய செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. மேலும் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். மனம் விரும்புவதை நடத்தி கொள்ள முடியும். மேலும் இந்த நேரத்தில் சூரியன் 7இல் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் ராசியை பார்ப்பதாலும் உடல்நிலையில் சங்கடங்கள் தோன்றும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருங்க. மேலும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் புதனின் சாதகத்தால் கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்க முடியும். கேட்ட இடத்துல இருந்த பணம் கிடைக்கும். மேலும் ஏப்ரல் மாதம் 26 முதல் கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 3, 6, 12, சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் 30 மற்றும் மே மாதம் 1. செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவான வழிபட வளம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களானது கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். Thank you.